ஆண்களின் விந்தணு பெண்ணின் உடலில் சென்றால் கருவுற எத்தனை மணி நேரமாகும்? கரெக்ட் ஆன்சர் சி 24 மணி நேரம். பெண்களுக்கு உடலுறவு விருப்பத்தை அதிகரிக்கும் நாட்கள் ஏது? கரெக்ட் ஆன்சர் ஏ ஓவ்யுலேஷன் காலம். உடலுறவின் போது ஆண்களுக்கு எழுச்சி ஏற்பட காரணம் என்ன? கரெக்ட் ஆன்சர் டி இரத்த ஓட்டம் அதிகரிப்பு. பெண்களின் உடலில் பால் உற்பத்தி செய்யும் ஹார்மோன் எது? கரெக்ட் ஆன்சர் ஏ புரோலாக்டைன். ஆண்களின் விந்தணுவில் உள்ள முக்கிய செல் எது? கரெக்ட் ஆன்சர் பி விந்தணு, ஸ்பெர்மாடோசோவா. கர்ப்பத்தை தடுக்க பெண்கள் பொதுவாக பயன்படுத்தும் மாத்திரை ஏது? Correct answer C contraceptive pills. பெண்களில் யோனியின் சாதாரண pH அளவு என்ன? கரெக்ட் ஆன்சர் ஏ 2 to 4. உடல் உறவில் உச்சக்கட்ட இன்பம் பெற ஆண்களுக்கு எத்தனை வினாடிகள் ஆகும்? கரெக்ட் ஆன்சர் ஏ 5 to 10 வினாடிகள். ஆண்களில் அதிக விந்தணு உருவாக உதவும் உணவு ஏது? கரெக்ட் ஆன்சர் ஏ வேர்க்கடலை. ஆண்களின் உடல் உறவு உறுப்பின் விஞ்ஞான பெயர் என்ன? கரெக்ட் ஆன்சர் பி பீனஸ். பெண்களின் உடலுறவு உறுப்பின் விஞ்ஞான பெயர் என்ன? Correct answer A vagina. ஆண்களின் விந்தணு எத்தனை வேகத்தில் செல்கிறது? Correct answer ஏ 20 முதல் 30 km/h. பெண்களின் கிளிட்டரிஸ் எந்த பணி செய்கிறது? கரெக்ட் ஆன்சர் பி, இன்ப உணர்ச்சி. பெண்களின் கருப்பையில் குழந்தை வளர எத்தனை மாதங்கள் ஆகும்? கரெக்ட் ஆன்சர் பி, 9 மாதங்கள். உடலுறவில் அதிகமாக செயல்படும் நரம்பு எது? Correct answer A, pudendal nerve. ஆண்களில் அதிக உடலுறவு விருப்பம் வரும் காலம் எது? கரெக்ட் ஆன்சர் சி, இளமை. பெண்களில் அதிக உடலுறவு விருப்பம் காணப்படும் வயது எது? கரெக்ட் ஆன்சர் ஏ, 30 முதல் 40. ஆண்களின் விந்தணு எந்த உறுப்பின் வழியாக வெளியேறும்? கரெக்ட் ஆன்சர் பி, சிறுநீர் குழாய், யூரித்ரா. உடலுறவுக்கு அடிமையான பெண்களை சீக்கிரமாக எப்படி கண்டுபிடிப்பது? கரெக்ட் ஆன்சர் டி, பின்புறம் பெரிதாக இருக்கும். உடலுறவின் போது அதிகம் செயல்படும் ஹார்மோன் எது? Correct answer A, dopamine.